திருப்பதி, இந்த திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயில் பார்த்திங்கன்னா வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வெங்கடேச பெருமாளை தரிசனம் பண்ணுறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா வந்து ஆந்திரா மாநிலத்தில் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த கோயில் வேணால் ஆந்திராவில் இருக்கலாம் தவிர, ஆனால் அது கட்டியது பார்த்திங்கன்னா வந்து நம்ம தமிழ் மூதாதையர்கள் தான். இந்த கோயிலை சுற்றி இருக்கிற சுவர்லாம் பார்த்திங்கன்னா வந்து தமிழ் எழுத்துக்களாக பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்பயும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இருக்கிற பெருமாள் வந்து இந்த பெருமாள் இல்லை, அவர் முருகர் அப்படின்ட்டு சில பேர் சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் அவர் பெருமாளாக இருந்தாலும் சரி, முருகராக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து அவரை வந்து எப்போவுமே பெருமாளை தான் பார்க்குறோம். அவர் எந்த பேரில் இருந்தாலும் சரி, ஆனால் வந்து வடிவம் ஒன்று தானே. அதனால் வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் வழிபடுவோம். அதை வச்சு சில பேர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இது முருகர் கோயில் பெருமாள் கோயிலுன்ட்டு. அப்படிப்பட்ட இந்த பெருமாள் கோயில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கிலலாம் வந்து காணிக்கையை வந்து வாரி உண்டியலில் இறக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் நிர்வாகம் பார்த்திங்கன்னா வந்து கோடிக்கணக்கில் பணத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து போட்டு அங்கே சாப்பிட்றதுக்கு உணவு, தங்கிறதுக்கு இடம், போக்குவரத்து வசதி, குடிநீர், பாத்ரூம் போகிறதுக்கு டாய்லெட்டு, குளிக்கிறதுக்கான இடம், தங்கிறதுக்கான ஓய்வறை, நம்ம பேகு லக்கேஜ்லாம் வைக்கிறதுக்கான இடம், இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணுறாங்க. இந்தியாவிலே பார்த்திங்கன்னா வந்து ஒரு கோயில் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப க்ளீனாகவும் ஃப்ரீ ஃபுட்டு தர்றதும், ஒரு பார்க்கிங்கில் இருந்து, ஒரு சாப்பிட்ற இடத்துல இருந்து, ஒரு தங்குற இடத்துல இருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் கேமரா செக்யூரிட்டியோடு எல்லாமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரியும், எவ்வளோ கூட்டம் வந்தாலும் மேனேஜ் பண்ணுற மாதிரியும், அந்த அளவுக்கு வந்து ஒரு கோயில் வந்து நிர்வாகத்தை நல்ல முறையில் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிலே வந்து இந்த திருப்பதி பெருமாள் கோயிலை தான் நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து போயிட்டு இருந்தேன். நான் நிறையா வாட்டி போயிருக்கேன். வருஷத்துக்கு 2-3 வாட்டியாச்சும் போயிடுவேன். இப்போ எல்லா வாட்டியும் போகும்போது பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழியாக நடந்து தான் போவேன் அந்த கோயிலுக்கு. ஏன்னா அதுதான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தரும், படிக்கட்டில் நடந்து போயிட்டு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறது. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து மேரேஜ் ஆகாமல் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்தது. அப்போ நான் என் தங்கச்சிக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. நாங்கள் பண்ணாங்க, படிக்கட்டில் நடந்து போயிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போயிட்டு இது பண்ணால் வந்து கல்யாணம் ஆகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி என் தங்கச்சிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 மாதத்துலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜுக்காக பார்த்தீங்கன்னா வந்து பெருமாளை வேண்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து படிக்கட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தோம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போயிட்டு நான் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். வந்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் சில பேர் சொல்லலாம், நான்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகல, மஞ்சள் குங்குமம் வைக்கலை, எனக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அவரவங்க நம்பிக்கை. சில பேர் வந்து அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிட்டு, நான் வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகாமல் லேட்டாக தள்ளி போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது, உங்களுக்கு இது மாதிரி கல்யாணம் ஆகாமல் தள்ளி போகுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு நடந்து போயிட்டு படிக்கட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போங்க. போயிட்டு பெருமாளை தரிசனம் நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். பெருமாள் வந்து நடத்தி வைப்பார். எனக்கு என்ன தான் கல்யாணம் பார்த்தீங்கன்னா வந்து மண்டபத்தில் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணு வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா வந்து தாலியை வந்து பெருமாள் உண்டியலில் போடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். அப்போ கல்யாணம் ஆனால் கையோட பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு உள்ளே போனோம். போயிட்டு நாங்கள் கட்டின தாலியை வந்து அவுத்து பெருமாளுக்கு உண்டியலில் போட்டுட்டு பெருமாளோட சன்னிதானத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாலி எடுத்து என் ஒய்ஃபுக்கு நான் கட்டினேன். அப்போ பார்த்தீங்கன்னா பெருமாளோட ஆசீர்வாதத்தோடு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கல்யாணம் நடந்திருக்கு. நான் வந்து பெருமாளை வேண்டிக்கிட்டு படிக்கட்டில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு போனேன், இந்த மாதிரி கல்யாணம் நடக்கணுன்ட்டு. ஆனால் அவர்களே வேண்டும் சன்னிதானத்தில் கல்யாணம் நடக்கணுன்ட்டு. ஆனால் அவராக பார்த்தீங்கன்னா வந்து நிகழ்த்திருக்கார். இதே நான் வந்து வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தால் அவங்களுக்கு அந்த மாதிரி வேண்டுதல் இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், இவங்களுக்கு இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கணும், நீ வந்து என் கோயிலே வந்து தாலி கட்டணும் அப்படின்ட்டு பெருமாள் வந்து நிகழ்த்தியிருக்காரு. கண்டிப்பாக நீங்களும் பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளோட அருளை பெறுங்க.
பயமுத்துற மாதிரி இருக்குல்ல.